ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்று சனி பகவானுக்கு பக்தர்கள் எண்ணெய் ஊற்றி வழிபடுவார்கள். அன்றைய நாளில் சில பரிகாரங்கள் செய்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். சனி பகவானின் அருள் இருந்தால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்காது. பெரிய பிரச்சனைகள் கூட எளிதாக தீரும். சனிக்கிழமை சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் செய்தால் சனி பகவான் சந்தோஷமடைந்து அருள் பாவிப்பார். இதனால் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இப்பொழுது பார்க்கலாம். 1. சனிக்கிழமை அன்று ஆலமரத்தின் வேரில் இனிப்பான பால் ஊற்றலாம். இது மிகவும் நல்லது. இந்த பரிகாரத்தை செய்வதால் வேலை மற்றும் தொழிலில் வெற்றி கிடைக்கும். கல்வி மற்றும் ஆரோக்கியத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் என்று நம்பப்படுகின்றது. ஆலமரம் மிகவும் புனிதமான மரம். இதில் பல தேவர்கள் வாசம் செய்கின்றார்கள் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக சனி பகவான் ஆலமரத்தில் வாசம் செய்கிறார். அதனால் ஆலமரத்தின் வேரில் பால் ஊற்றினால் சனி பகவான் சந்தோஷமடைந்து அருள் புரிவார். 2. வாழ்க்கையில் வெற்றி பெறவும் தடைகள் நீங்கவும் சனிக்கிழமை ஒரு தேங்காயின் மேல் பகுதியை வெட்டி அதில் உள்ள மாவு சர்க்கரை கலந்து நிரப்பும் அந்த வீட்டை விட்டு தூரமாக எடுத்துச் சென்று மண்ணில் புதைத்து விடவும். தேங்காயின் மேல் பகுதி மண்ணுக்கு மேலே தெரிய வேண்டும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த பரிகாரத்தை செய்தால் சனியின் கெட்ட தாக்கம் குறையும். சனிக்கிழமை அன்று அனுமன் மற்றும் காளி அம்மன் கோவிலுக்கு செல்லலாம். அனுமன் மற்றும் காளி அம்மனை தரிசனம் செய்தால் முக்கியமான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். தடைகள் நீங்கி வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். சனிக்கிழமை அன்று சனி காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் பகபவாய வித்மஹே மிருத்யு ரூபாய தீமஹி தன்னோ சனி பிரச்சோதயாது என்ற மந்திரத்தை சொல்வது மிகவும் நல்லது. இந்த மந்திரத்தை சொல்வதால் ஜாதகத்தில் உள்ள சனியின் கெட்ட விளைவுகள் குறையும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த மந்திரத்தை சொன்னால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சனிக்கிழமையன்று சில விஷயங்கள் செய்யக்கூடாது. சனிக்கிழமையன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. மது அருந்தக்கூடாது. இப்படி செய்தால் சனி பகவான் கோபப்படுவார். இதனால் கெட்ட பலன்கள் ஏற்படும். சனிக்கிழமையன்று அசைவம் சாப்பிட்டால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.